ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து நைட்டு வந்து என்னுடைய நைட் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மாவு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். நைட்டு வந்து மாவு பாக்கெட் வாங்கிட்டு சொன்னேன், தோசை ஊற்றிக்கலான்னு சொல்லி. இப்போ வந்து நாங்கள் தோசைக்கு வந்து தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி தான் அரைக்க போகிறேன். ஈவினிங் தான் வந்தோம். அதுவும் ஈவினிங் டயத்தில் தான் வந்தோம். ஒரு 5, 5:30 மணி போல் தான் வந்தோம். வந்தோடனே தம்பி தூங்கிட்டான். சரின்னா அவன் தூங்குற கேப்லேயே வந்து சட்னியெல்லாம் அரைச்சி வச்சிடலாம், அதுக்கப்புறம் தோசை ஊற்றிக்கலாம் தான். மாவு பாக்கெட் என் தம்பி வாங்க போயிருக்கான், பெரியவன் வாங்க போயிருக்கான், சின்னவர் தான் கேமராமேன். மாவு பாக்கெட் வாங்க போனவங்க இன்னும் வரல. நிலா என்ன பண்ற நிலா? அவங்க வந்த உடனே மாதுளை பழம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சளி வேற பிடிச்சிருக்கு, வெந்நீர் தான் குடிக்கணும். பச்சை தண்ணி எடுத்து குடிச்சோன்னா அடி தான் வாங்குவேன். அங்கே ஹாய் சொல்லு எல்லாருக்கும். யாரை பார்க்க வந்திருக்க? யாரோட பார்க்க வந்திருக்கீங்க? அங்கே பார்த்து சொல்லி, யாரை பார்க்க வந்திருக்கீங்க? அம்மாச்சி பார்க்க வந்திருக்கீங்களா? மாமா பார்க்க வரலையா? போ. உனக்கு மாமா பார்க்க வரலையா? உனக்கு எந்த மாமா பிடிக்கும்? பேர் சொல்லு. உனக்கு எந்த மாமா பிடிக்கும்னு சொல்லு. சொல்லு. எந்த மாமா பிடிக்கும் சொல்லு, நீனே சொல்லு, யாரை பிடிக்கும்னு சொல்லு. ம், பேர் தெரியும்ல மாமா பேர்லாம்? சொல்லுங்க, யார் பிடிக்கும்? ம், இப்போ வந்து தக்காளி சட்னிக்கு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து வந்து வதக்கிக்கிட்டு இருக்கோம். என்ன பண்றோம்லே? ம், தேங்காய் திருவோமா? தேங்காய் அம்மா இது பண்ணுவோம். அம்மா கீந்திர கொடு. தேங்காய் திங்க கூட நைட்ல வயிற்றுல அடிக்கும். ஏன் வயிற்று கொத்துக்காது. தம்பி முடிஞ்சிட்டான். இரு, சிம்ல வச்சுக்கோ. தக்காளி வதக்கட்டும், சிம்ல வச்சுருக்கோம். தம்பி அங்கே தக்காளி வெங்காயம் வதக்கிட்டு இருந்து நாங்கள் போட்ட சத்தத்துல தம்பியும் எழுந்திரிச்சிட்டான். அவனை கூட தூங்க வச்சிருந்தோம். பால் கொடுத்து தூங்க வச்சா வச்சு வரும்போது தூக்கத்தோட தான் வந்தான். அப்பு வந்த உடனே தொட்டி கட்டியாச்சு ரெண்டு பேருக்குமே. நிலாவுக்கு ஒரு தொட்டி, தம்பிக்கு ஒரு தொட்டி. சிரிக்காத, என்ன சிரிக்கிற? தேங்காய் கடிக்காத, சாப்பிடாத, நைட்ல ஒத்துக்காத வயிற்றுக்கு. வா, நம்ம தேங்காய் திருவி சட்னி அரைப்போம். தேங்காய் வா, சட்னி அரைப்போம். சட்னி அரைப்போம். நான் தேங்காய் கொஞ்சமா கட் பண்ணி தர கொடு.
என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
4, 5, 6, 7, 8, 9, 10.
அமுலே நிமிந்து கட்டுரு. ஏ இங்க திரும்பி உட்காருங்க ரெண்டு பேரும். இங்க ஆ
இது இந்த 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 1, இந்த 1, 4, 5, 6, 7, ஆ ஆ 10.
இரு, அவ சொல்லட்டும், அவ சொல்லட்டும்டா. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சட்னி எல்லாம் அரைச்சாச்சு. தக்காளி சட்னி, அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி. இன்னும் தாளிக்கலை, தாளிக்கணும். தாளிச்சிடலாம். மாவு பாக்கெட் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்கு. இனிமேல் தான் வந்து மாவை கரைச்சி உப்பு போட்டு கலந்து வைக்கணும். நான் வந்து போக அம்மல அங்கே போய் நின்று போ, வெடித்து தெரிக்கும். ஆ என்னது? அவ்வளோதான். தேங்காய் சட்னி ரெடி. அதே மாதிரி தக்காளி சட்னி ரெடி. அம்லே சரி, அடுத்து தோசை ஊற்றலாமா? நிலா பார்த்தீங்கன்னா நைட் டயத்தில் வந்து பால் குடிப்பாங்க. அதனால அவங்களுக்கு கொஞ்சமாக பால் காய்ச்சி பால் காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் மாவு வந்து உப்பு போட்டு கலக்கணும். என்ன அம்லே, என்ன அம்லு பண்ற? என்ன என்ன உனக்கு இட்லி வேணுமா தோசை வேணுமா? என்ன வேணும்? அங்க பார்த்து சொல்லுங்க, உனக்கு என்ன வேணும்? இட்லி வேணுமா தோசை வேணுமா? என்ன வேணும்? என்ன வேணும்? தோசை வேணுமா? தோசை நீ எப்படி சாப்பிடுவ? அம்மம்னு சாப்பிடுவியா? தோசை ஊற்றுவோமா? தோசை ஊற்றுவோமா? தோசை ஊற்றி சாப்பிடுவோமா? தோசை ஊற்றி சாப்பிடுவோமா? சரி, உப்பு போட்டிருக்குமா? மாவு இல்லை உள்ளே அங்கேயும் இங்கேயும் ஓடக்கூடாது. தூக்கவா? அம்மாவும் வேலை இருக்கு. தோசை ஊற்றி சாப்பிடுவோம். மாமாவுக்குலாம் தோசை ஊற்றி கொடுப்போம். நிலாவுக்கெல்லாம் தோசை கிடையாது. நிலாவெல்லாம் ஆய்ப்பில்லை. நிலாவுக்கெல்லாம் தோசை கிடையாது. Bad girl. சும்மா சொன்ன, நிலாவுக்கு தான் முதல் தோசை. நல்லா மொறு மொறு மொறுன்னு ஃபர்ஸ்ட் தோசை ஊற்றி கொடுக்கணும்.
அழுறான்.
தம்பி அழுகுறான் பாரு, விக்கி ஆட்டி விடு. மாவு ரொம்ப திக்கா இருக்கோ?
ம், தெற்காக தான் இருக்கு.
நல்லா பர்ஃபெக்டாக வந்துட்டு தோசை. இருந்தாலும் சட்னியெல்லாம் அரைச்சிட்டோம். சட்னியெல்லாம் அரைச்சி பாப்பாவுக்கு பால்லாம் காய்ச்சி வச்சு விட்டேன். சாப்பிட்றதோட இருக்கு தோசை ஊற்றி. இந்த தோசை எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட்டு தோசை அந்த தம்பி விட்டான்.
நல்லாவே இல்லை.
இல்லை தோசை ஊற்ற போகலான்னு போனேன்னா அதுக்கட்டில் தம்பி எழுந்திரிச்சிட்டானா. சரின்னு அவனுக்கு பசி தாங்கலாம், அவனே வந்து தோசை ஊற்ற வந்தான். சரி போடா மனசு கேட்கல, அந்த காலோட ஊற்றுனா சரி வா நான் ஊற்றி தரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். தம்பி ஆட்டி விட்டு வந்துட்டான்.
சரி, உன் கிச்சன் பளிச்சுன்னு இருக்கு இப்படியே லைட்டு போடுறதுனாலயா?
அப்படி கிடையாது, இந்த லைட் வந்து கீழே தொங்குமா, நான் வீடியோ எடுக்கிறேன்னு அப்படியே நம்ம சைடு ஃபோக்கஸ் வச்சுக்கிட்டோம்.
ஆ ஆ இல்லை, இவ்வளோ வெளிச்சமாக பார்த்ததே இல்லையே.
அதான் சொல்றேன்னா லைட்டு நம்ம சைடு என் சைடு ஃபோக்கஸ் வச்சுக்கிட்டேன்.
இல்லை, நான் லைட்டே கிடையாது முன்னாடி இருந்துச்சா?
இந்த லைட்டு கீழே இங்கே நெறியும், நான் அதை கொஞ்சம் இப்படி திருப்பி வச்சுக்கிட்டேன்.
ஆ
அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்.
சரி, ஓகே.
இப்பதான் வந்தாங்க நிலா அப்பா.
என்னோட தலை சைடில் போட்டேன்.
கொஞ்சம் திருப்பி போட்டால் கொஞ்சம் கிராஸ் ஆயிடுச்சு. தோசை கொடுத்தா ஏதாவது சாப்பிட்றியா? ரெண்டே தான் சாப்பிட்டேன். தண்ணி மட்டும் நிறைய குடிக்கிறேன். போ, தண்ணி நிறைய குடிக்காத. அம்மா குடிக்கிறேன். சரி சரி, ஓசல்ல அந்த இருக்கு பாரு.
போதும் இருக்கு பாரு.
இப்போ எல்லாருக்கும் தோசை ஊற்றி கொடுத்தாச்சு, எல்லாரும் சாப்பிட்டாங்க. இப்போ அடுத்து லாஸ்ட்டாக நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இன்னொரு தம்பி வருவான், அவனுக்கு லேட்டாக தான் ஊற்றி கொடுப்பேன் தோசை. யாம்லே என்னது வால்யூம் கம்மியா இருக்கா? இதை வச்சு தரீங்க வா. இங்கே வந்து ஆவச்சு கொடு தோசை.